பிரியமான தேவஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி அணி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மிகுந்த மகிழ்ச்சி. லேலூயா. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட டெய்லி அணியில் கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறான்னு பார்ப்போமா? 2 ராஜாக்கள் எழுதின புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். லேலூயா. நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லுகிறார். அதற்கு அவன் யாரை பார்த்து சொல்றது? எலிசா அவன் வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறார். ஏன் வேலைக்காரனை பார்த்து சொல்ற? வேலைக்காரன் முந்தின வருஷத்துல பார்த்தா, ஐயோ ஆண்டவனே என்ன செய்வோம் என்று சொல்லி கதறுகிறார், பயப்படுறார். ஏன்னா சுத்தி வளைச்சிட்டாங்க, அந்த பட்டணம் முழுவதும் இராணுவம் வந்து வளைச்சு நிக்குது அப்படியே சுத்தி. அதிகாலையில் இவர் எழுந்து வெளியே போகும்போது வேலைக்காரர் பார்த்த சம்பவம் இது, பார்த்து பயப்படுறார். உடனே எலிசா சொல்றாரு, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லுகிறார். லே லூயா. இவங்க கூட யார் இருக்கிறா? எலிசாவும் வேலைக்காரனும் தான். லே லூயா. ஆனால் கண் எதிர்க்க பார்க்குறோம், அவ்வளோ ஜனங்கள் இருக்கிறது. இந்த வேலைக்காரன் என்ன யோசிச்சிருப்பா, என்ன பேசுறீங்கன்னு கேட்டிருப்பானா, கேட்டிருக்க மாட்டானா? நமக்கு கூட பிரியமான தேவ ஜனங்களே, நம்ம சூழ்நிலையை பார்த்து நிறைய பேர் வேத வசனத்தை சொல்லி தேற்றுவாங்க. அந்த நேரத்துல வசனம் காதுல ஏறவே ஏறாது. நம்மளுடைய இழப்பு நேரத்துல, நம்முடைய துக்கம் பாரம் அதிகமாகிற நேரத்துல என்னதான் இந்த சத்திய வசனங்களை சொன்னாலும் இயேசு நம்ம கூட இருக்கிறார், இயேசு நம்ம கூட இருக்கிறார். இந்த வசனத்தை நம்புங்க, நீங்க விசுவாசிங்களேன், ஒரே ஒரு நிமிஷம் விசுவாசிங்களேன், ஒரு ஜபம் ஆண்டவரை நோக்கி ஏறிடுங்களேன். ஏன் பதறீங்க? என்ன சொன்னாலும் நம்ம காதுல கேட்கவே மாட்டோம், இருதயத்துல ஏத்துக்கவும் மாட்டோம். இந்த வேலைக்காரனுக்கு அவன் என்ன சொல்லியிருப்பான்னு பாருங்களேன். இருக்கிறது நம்ம 2 பேர் தான். என்னங்க கண் எதிர்க்க பார்க்குறோம், இவ்வளோ திரளான ஜனம். நம்ம கூட சொல்லுவோம், ஏங்க கண் எதிர்க்க பார்க்குறீங்க, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து நேரிட்டது, இப்போ போய் விசுவாசிங்க, இப்போ போய் வசனத்தை நம்புங்க அப்படி சொல்றீங்களேன்ட்டு எத்தனையோ பேர் நம்மக்கிட்ட கூட பிராது பண்ணியிருக்கலாம், வாக்குவாதம் பண்ணியிருக்கலாம். நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்தும் கூட இருப்பீங்க. எத்தனையோ பேருக்கு போய் சத்தியத்தை சொல்லும் போது, ஏன் எனக்கு என்ன சம்பவம் நேரி இருக்குது, இப்போ போய் விசுவாசிந்தீங்களே. மார்த்தாள் அன்னைக்கு சொன்ன, நீங்கள் இங்கே இருந்திருப்பீர்களானால் இது நடந்திருக்காதே அப்படின்னு சொல்லி. அப்படிதான் இயேசுன்னு ஒருத்தர் இருந்திருந்தா ஏங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும், ஏங்க இவ்வளோ பெரிய ஆபத்து, ஏங்க இவ்வளோ பெரிய சூழ்நிலை, என் பிள்ளைய பாருங்க, என் குடும்பத்தை பாருங்க, என் சூழ்நிலையை பாருங்க, என் நிலைமையை பாருங்கன்னு சொல்லி எல்லாரும் அதை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் நம்மளையும் பார்க்க சொல்லுவாங்க. இந்த வேலைக்காரனும் அதை தான் எலிசா கிட்ட வந்து, இங்க பாருங்க என்ன செய்வோம் நம்ம அப்படின்னு சொல்லி அலறுகிறார். லேலூயா. அவர் சொல்றார், அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்றார். இதை அவனால ஏற்றுக்கொள்ள முடியல, இதை அவனால ஜீர்ணிச்சிக்க முடியல, இதை அவனால ஒத்துக்கொள்ள முடியவில்லை, நம்பவும் முடியவில்லை. ஏன்னா அவன் பார்க்கறது அப்படிப்பட்ட சூழ்நிலை. உடனே எலிசா சொல்றார், ஆண்டவரே, இந்த வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கும்படிக்கு வேண்டிக் கொள்கிறார். வேலைக்காரனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறார். அவன் கண்ணை கர்த்தர் திறந்து ஒன்று பார்த்தார். ஆவிக்குரிய கண்களில் பார்க்கிறார். அவங்க நின்று கொண்டு இருக்கிற அந்த மலையை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நின்று நிரம்பி இருக்கிறத பார்க்கிறார். அடுத்த வசனத்தை வாசிச்சா, எலிசா விண்ணப்பம் பண்ணி இவன் கண்களை திறந்தருளும் என்று உடனே கர்த்தர் அவன் வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். லேலூயா. கண்டு விசுவாசிக்கிறதை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறது பாக்கியம் என்று சொல்லப்படுகிறது. இவனுடைய கண்ணு திறந்து இவனுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட மகத்துவத்தை, அற்புதத்தை, இப்படிப்பட்ட வசனத்தை, வார்த்தையை, இப்படி ஒரு நீரூற்றை, இப்படி ஒரு சமாதானத்தை, இப்படி ஒரு பெரிய அற்புதத்தை வைத்திருக்கிறார். அவன் கண்ணை திறந்து காண்பித்த பிறகுதான் அவன் பயம் தெளிகிறது, அவன் விசுவாசிக்கிறான். லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருடைய வார்த்தையை உள்ளுக்குள்ள ஏற்றுக்கொள்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா சூழ்நிலையை பார்த்து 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 பயந்து பதறி போய் இருக்கிறோம். இந்த வேலைக்காரனுடைய கண்களை போல இன்னைக்கு கர்த்தர் நம் கண்களை திறந்திருக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? பரலோக பிதாவை, எல்லா கண்களை மூடுங்க. பரலோக பிதாவே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கால வேளையில நம்ம ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, எலிசா அன்றைக்கு அந்த வேலைக்காரருடைய கண்ணை திறந்தருளும்னு சொல்லி வேண்டிக் கொண்டது போல இன்னைக்கு நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே, என் குடும்பத்தாருடைய கண்களை திறந்தருளும், என்னுடைய பிள்ளைகளுடைய கண்களை திறந்தருளும், விசுவாசிக்க மாட்டேங்கிறார்கள். என் கணவருடைய கண்களை திறந்தருளும், விசுவாசிக்க மாட்டேங்கிறாரே. ஓ, என் மனைவியுடைய கண்களை திறந்தருளும், விசுவாசிக்க மாட்டேங்கிறார்களே. என் சுற்றம் ரத்தம் சம்பந்தப்பட்டவர்களுடைய கண்களை திறந்தருளும், விசுவாசிக்க மாட்டேங்கிறார்களே. என்னை கர்த்தரை தேட விட மாட்டேங்கிறார்களே, கர்த்தருடைய வசனத்தை நம்ப விட மாட்டேங்கிறார்களே. என் கர்த்தர் அவர்கள் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. சூழ்நிலையை மட்டும் பார்த்து பயந்து கலங்கி கொண்டிருக்கிறவர்களை அவர்களுடைய கண்களை திறந்தருளும். இந்த வசன ஊற்று அவர் கண்களை தென்படட்டும் ஆண்டவரே. இந்த விசுவாசமுள்ள வார்த்தை, இந்த நம்பிக்கை நம்பத்தக்கதான இந்த வார்த்தை அவங்க கண்களுக்கு தென்படட்டும் ஆண்டவரே. என் கர்த்தர் இந்த வார்த்தையை நிமித்தமாக செய்ய போகிற அற்புதங்களை, அடையாளங்களை அவங்க கண்களுக்கு தெரியப்படுத்தும்படி ஆயிடுச்சு வைக்கிறப்பா. ஆவியானவரே, இதுவரைக்கும் இந்த எலிசாவுடைய வேலைக்காரனை போல நாங்கள் எந்தெந்த சூழ்நிலையில ஆண்டவரே ஸ்தோத்திர விசுவாசிக்காமல் சூழ்நிலையை மட்டும் பார்த்து ஆண்டவரே பெரிதா நினைத்து கொண்டு இருந்தோமோ, அதிகமா நினைத்து கொண்டு இருந்தோமோ, எங்களை ஒரு விசை மன்னியும் ஆண்டவரே. அவைகளை காட்டிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறவைகள் பெரியவைகள் என்று இந்த நாளில் நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்க கூட இருந்து ஆண்டவரே எங்க கண்களை திறந்திருந்து கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. இந்த நாளில் திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். யாவரும் என் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.